ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நமது அன்னாள் அறன் ஆலய ட்ரஸ்ட் ஆதரவற்ற முதியோர் சேவை இல்லத்தில் வந்துட்டு இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க செய்கிற உதவியில் இன்றைக்கி வந்துட்டு கறி, முட்டை, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி இல்லாதவங்களுக்காக செய்யணும். இந்த ட்ரஸ்ட்டு வந்துட்டு தெரியாது, இது காட்டு பக்கமாக இருக்குது தஞ்சாவூரில். இவங்க எல்லாருமே வந்துட்டு வயதானவங்க, ஆதரவற்றவங்க, வீட்டிலேருந்து அவங்கள விரட்டி விட்டவங்க, ரெண்டாவது வந்துட்டு இவங்க வந்துட்டு எல்லாரையும் கண்டுபிடிச்சி இந்த மாதிரி அவங்க வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி, அது ஒரு வேளை சாப்பாடாக இருக்கட்டும், துணிமணியாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்துட்டு செய்யுங்க. இவங்களுடைய அட்ரஸ் வந்துட்டு அன்னாள் அறன் ஆலயம் ட்ரஸ்ட் ஆதரவற்ற முதியோர் சேவை இல்லம், ராயல் நகர், சாஸ்திரா பல்கலைக்கழகம், திருமலை சமுத்திரம். செல் நம்பர் வந்து அதில் போட்டிருக்கு, நான் மேலேயும் எழுதுகிறேன். கண்டிப்பாக ஏன்னா வச்சிங்களா, நாங்கள் இங்கே ஷூட்டிங் வந்து இந்த பகுதிக்கு வந்தோம். வந்தப்போ இந்த இதில் தான் இந்த ட்ரஸ்ட் இருக்குது. இதில் வந்து இருக்கிறவங்கள பார்க்கும்போது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணணும். கண்டிப்பாக அந்த நம்பர் நான் அதில் போடுறேன். அந்த அவங்களுக்கு நீங்கள் அடித்து.